தன்னை திரையில் வைத்து அழகு பார்த்து அன்பு செலுத்திய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பல நற்காரியங்களை அரங்கேற்றுவது என்று முடிவு செய்திருக்கிறார். அந்த அரங்கேற்றத்திற்கான ஒரு அரங்கம்தான் இது. இந்த அரங்கத்தின் பணிகள் முன்னாடியே துவங்கிவிட்டது. இருபத்தைந்து நாட்கள் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்கள், சிறார் இல்லங்கள், பிறகு முதியோர் இல்லங்கள் இவை அனைத்துக்கும் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடுத்த கட்ட பணியாக இன்றைய மேடை இங்கே அமைந்துள்ளது. இங்கே இருபத்தைந்து சமூக செயற்பாட்டாளர்களை நாம் அடையாளம் கண்டு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு லட்சம் என்று இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இங்கே ஊக்கத்தொகையாக வழங்கப்பட உள்ளது. ஆக ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் இன்றோடு நற்காரியங்களுக்கு செலவிடப்படுகிறது என்பதை குறிப்பிட்டு, சமூகத்தில் தன்னலமின்றி விளிம்புநிலை மக்களின் மேம்பாட்டிற்காக செயல்பட்டு வரும் இருபத்தைந்து சமூக செயல்பாட்டாளர்களை ஊ பாராட்டி ஊக்கப்படுத்த கௌரவப்படுத்த இந்த கார்த்தி இருபத்தைந்தின் தன்னலம் பாராமல் சமூக நலம் காக்கும் மக்களை கௌரவிக்கும் விழா இங்கே அரங்கேறப் போகிறது உங்கள் பெருத்த கரகோஷங்களுடன். இந்த இருபத்தைந்து சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னா அவர்களை அடையாளம் காண்பது என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியமே அல்ல. சமூகத்தில் பல சமூக செயல்பாட்டாளர்கள் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் கரெக்டாக சரியாக அடையாளம் காண வேண்டும் என்பதற்காக ஒரு வல்லுநர் குழுவை ஒருங்கிணைத்து, ஏன்னா செய்வதை திருந்தச் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பாளர்கள் வல்லுநர் குழுவை ஒருங்கிணைத்து அவர்கள் இவர்கள் குறித்த செயல் செயல்பாடுகள், இவர்கள் குறித்த செயல்கள் குறித்த அந்த விவரங்களை எல்லாம் ஆவணங்களை எல்லாம் சேகரித்து பரிசீலித்து வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு துறைகளில் உள்ள சமூக செயல்பாட்டாளர்களை தேர்வு செய்து இன்றைக்கு உங்கள் முன்னால் இருபத்தைந்து சமூக செயலா செயல்பாட்டாளர்களை அறிமுகப்படுத்த உள்ளோம். இந்த சமூக செயல்பாட்டாளர்களை தன்னலம் பாராமல் சமூகத்திற்கு பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களை கௌரவப்படுத்த திரைக்கலைஞர் திரு கார்த்தி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நன்றி திரு கார்த்தி அவர்களே. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இங்கு வரக்கூடிய இந்த இருபத்தைந்து சமூக செயல்பாட்டாளர்களுக்கு வழங்கப்படும் இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கான இந்த காசோலை ஊக்கத்தொகை அவர்களை கௌரவப்படுத்துவதை விட அவர்கள் ஒவ்வொருவரும் மேடை ஏறும்போது அவர்களுடைய பணி சம்பந்தப்பட்ட அந்த செய்தியை கேட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் தட்டும் கரகோஷம்தான் அவர்களை இன்னும் மேலும் உற்சாகப்படுத்தும் என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அவர்களை நீங்கள் கரகோஷத்துடன் உற்சாகப்படுத்த வேண்டும். இதோ முதலாவதான முதலாவதாக நாம் இங்கே அறிமுகப்படுத்தும் சமூக செயல்பாட்டாளர்.
இவருடைய படிப்பு வெறும் பனிரெண்டாம் வகுப்பு வரை மட்டும்தான். இரவாளர் பழங்குடி சமூகம் என்பது அமராவதி அணையை ஒட்டி அடர்ந்த வன காட்டு வனப்பகுதியில் உள்ளது. அமராவதி என்றால் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு கிராமத்தின் பின்னணியிலிருந்து வந்தவர் இவர். ஏழை பழங்குடி மக்களுக்காக வாழ்வாதாரத்தை உண்டு பண்ண தொடர்ந்து போராடுகிறார். குறிப்பாக தோட்டங்களில் அடிமை வேலை பார்த்தவர்களை தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி பதிவு செய்து வேலைவாய்ப்பை உறுதி செய்து அடிமை முறையை போக்கியிருக்கிறார் இவர். எழுபது பட்டியல் பழங்குடி சமூக பெண்களுக்கு நில உரிமை பட்டா வாங்கி கொடுத்தது மட்டுமில்லாமல் அவர் தொடர் முயற்சியால் பதினெட்டு வீடுகளும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தெட்டு பெண்களுக்கு, குறிப்பாக பழங்குடி பெண்களுக்கு நலவாரி அட்டைகள் பெற்றுத் தந்துள்ளார். கணவரை இழந்த ஐந்து பெண்களுக்கு அரசிடமிருந்து உதவித்தொகையும் பெற்றுத் தந்துள்ளார். இனச்சான்றிதழ், குடும்ப அட்டை, பிறப்பிறப்பு சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை பெற்றுத் தருவது, கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் அவர்களுக்கான பழங்குடி மக்களுக்கான உதவிகளை அயராது உழைத்து செய்து தந்துள்ளார். தனது இல்லத்தில் இலவச மாலை நேர வகுப்புகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார். பத்து பழங்குடி கிராம குழந்தைகள் பள்ளிக்கூடம் சேர்ந்து படிப்பதற்கு மருத்துவ உதவி செய்வதற்கும் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த பணிகளுக்காக இவர் யாரிடமும் எந்த பண உதவியும் எதுவும் பெறுவதில்லை என்பது இதில் குறிப்பிடத்தக்கது. ஆக ஆனைமலை வட்டம் இரவாளர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான பழங்குடி செயல்பாட்டாளர் அமுதவல்லி அவர்களை மேடையில் ஏற்றி அழகுபடுத்தி கௌரவப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கான இந்த ஒரு லட்சம் ஊக்கப்பரிசு காசோலையை வழங்குகிறார் திரு கார்த்தி அவர்கள், உங்கள் பெருத்த கரகோஷத்துடன். மாவட்ட ஆட்சியர் மூலம் பெறப்பட்ட தனது குடியிருப்பில் புறக்கணிக்கப்பட்ட திருநங்கைகளுக்காக தங்க வைக்கும் அளவுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு அமைப்புகள் மூலம் தேவையான உதவிகளை பயிற்சிகளையும் வழங்கியுள்ளார். இவர் முயற்சியால் சமூக நலத்துறை மூலம் திருநங்கைகளுக்கு அடையாள அட்டை பெறப்பட்டு அரசின் திட்டங்களை பெற்றுத்தந்துள்ளார். பதினெட்டு திருநங்கைகளுக்கு வாகன ஓட்டுநர் பயிற்சி அளித்து உரிமம் பெற்று தந்துள்ளார். அதோடு மட்டுமின்றி தன்னிடம் நிலமில்லாத சூழ்நிலையிலும் கௌரவமாக வாழ கால்நடைகளை வளர்த்தும் வருகிறார். இதோடு மட்டுமின்றி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஏரி, குளங்கள் போன்றவற்றை கரைகளில் திருநங்களை ஒரு திருநங்கைகளை ஒருங்கிணைத்து ஒரு கோடி பனை விதை நடை நட வேண்டும் என்ற முயற்சியிலும் ஈடுபட்டு தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். சமூக புறக்கணிப்பில் இருக்கும் திருநங்கைகளை கௌரவமாக வாழ்வதற்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கும் திருமிகு அசீனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை கௌரவப்படுத்த இதோ அவர்களுக்கான ஊக்கத்தொகை இங்கே கார்த்தி அவர்கள் வழங்குவார்.
முப்பது வருடங்களுக்கு முன்பு விவசாயம் செய்ய முடியாமல் குடும்பம் ஆத்தூரிலிருந்து தருமபுரி மாவட்டத்திற்கு ஒரு மலை கிராமத்திற்கு வந்து சேர்கிறார்கள். நான்கு ஆண்டுகள் க நான்கு ஆண்டுகள் கழித்து பெற்றோர்கள் உடல்நலை பிரச்சனை காரணமாக அந்த ஊரிலிருந்து மீண்டும் வெளியேற ஒரு சூழல். ஆனாலும் அந்த பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுடைய நெருங்கிய நட்பு கொண்டதால் இவர் திரும்ப அந்த ஊரிலேயே தங்கிவிடுகிறார். அங்கு அந்த மக்களுக்காக, குறிப்பாக மனிதர்களுக்கான மருத்துவ சேவை, கால்நடைகளுக்கான மருத்துவ சேவை என்பது ஒரு எட்டா கனியாக உள்ளது. காரணம், மூன்று பகுதிகளிலும் மலை சூழப்பட்டது, ஒரு பகுதியில் அடர்ந்த வனம் சூழப்பட்டது. ம மனிதர்களுக்காகவும் கால்நடைகளுக்காகவும் இந்த மருத்துவ உதவிகளால் எப்படி செய்வது என்பது குறித்த முதலுதவி முதலுதவியை கற்றுக்கொண்டு அதே கிராமத்தில் மக்களோடு சேர்ந்து பயணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றும் சைக்கிள், பொது பொது போக்குவரத்து மட்டுமே பயன்படுத்தி எளிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமின்றாமல் மலைவாழ் மக்களின் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் செல்வது, படிப்பது, இப்படிப்பட்ட சவால்களை சமாளிப்பதற்காக பல உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். டியூஷன் எடுத்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் தான் படித்த B A history, B A English literature இந்த பல் படிப்பை வைத்துக்கொண்டு தன்னிடம் டியூஷன் படித்த, சிறு வயதில் டியூஷன் படித்த சிறுமி இன்று ஐஐடி சென்னையில் படித்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலைவாழ் மக்களின் நலனுக்காக இன்னும் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் நம்மோடு இங்கு மேடைக்கு வருகிறார் எழுபது வயது இளைஞர் திரு ரவி அவர்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து நாம் அறிமுகப்படுத்தப்படுபவர் நாற்பத்தி மூன்று வயதான இவர் திருப்பூரை சார்ந்தவர். முடித்திருத்தும் கடை வைத்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறார். ஆதரவற்ற நிலையில் திரிந்து கொண்டிருக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், வயதானவர்கள், பிளாட்ஃபாரத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் முடித்திருத்தம் செய்து அவர்கள் உடையை சீர்திருத்தி அவர்களை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி காப்பகங்களில் அடைக்கலம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதோடு மட்டுமின்றி தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடித்திருத்தம் செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான உணவுகள், வேலைவாய்ப்பு இது போன்ற பணிகளையும் செய்து வருகிறார். முடித்திருத்தும் கடையில் கிடைக்கும் வருமானத்தின் மூலம்தான் இவை அனைத்தையும் அவர் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய இந்த சேவை இவரை போல முப்பது தன்னார்வலர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவரோடு பணி கைகோர்த்து செயல்பட்டு வருகிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சிலர், வயது மூப்பில் உள்ளவர்களுக்கு இவர்களுக்கான உதவிகள் செய்வதில் மிகப்பெரிய சவால் இருந்த காலகட்டத்தில் அவர்களுக்காக காப்பகம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். திரு தெய்வராஜ் அவர்களை இங்கே கௌரவப்படுத்துவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். தான் செய்யும் தொழிலை வைத்து மனிதர்களுக்கு தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் தெய்வராஜ். அவர்களுக்கு பாராட்டுக்கள். ஆரணியை சேர்ந்த ஒரு தம்பதி.
தினமும் நூறு பேருக்கு உணவளித்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ஆயிரத்தி எட்நூறு நாட்கள், அதாவது தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து உணவளித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு பதிமூணு கிலோ அரிசி வீதம் தினமும் வீட்டிலேயே சமைத்து, பெரிய பாத்திரம்லாம் கிடைக்காது, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்திலே தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பிரிஞ்சி சாதம், இது மட்டும் பத்தாதுன்னு புரதம் வேணும் என்பதற்காக ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நாள் முட்டை, ஒரு பீஸ் சிக்கன், இப்படியெல்லாம் வந்து தன் உணவில் சேர்த்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் செய்யும் அவர்களுடைய தந்தையார், மாமனார் இவர்களெல்லாம் இறந்த நாட்களில் கூட உணவளிப்பதை இவர்கள் நிறுத்தவில்லை. தங்கள் குழந்தைகள் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அன்று கூட இவர்கள் உணவளித்ததை நிறுத்தவில்லை. கொரோனா காலங்களிலும் இவர்கள் உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்து கல்லூரி மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த வகையிலுமே உணவின் தரத்தில் எந்த விதமான குறைவும் ஏற்படுத்துவதே இல்லை. தரமான உணவை செய்து கொண்டிருக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தம்பதியினர் சுதாகர் விஜயலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களுக்கான இந்த ஒரு லட்ச காசோலையை திரு கார்த்தி அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். அடுத்த சமூக செயற்பாட்டாளர், இவருடைய பிறந்த ஊர் தமிழ்நாடாக இருந்தாலும் இவர் வளர்ந்த ஊர் பெங்களூர். விடுமுறை நாட்களில் கல்பாக்கம் வந்து போகிற இவர் அங்கே இருக்கக்கூடிய இருளர் சமூகத்து குழந்தைகளை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களோடு வேலை பார்க்க வேண்டும், அவர்களுக்காக செய்ய வேண்டும், அவர்களுடைய கல்விக்காக உதவ வேண்டும், அவர்களோடு இணைந்து பணி செய்ய வேண்டும் முயற்சிக்கிறார். ஆனால் அங்கு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் இவர்கள் யாரோ அவர்கள் யாரோ என்ற ஒரு வேறுபாடு அங்கே இருந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக அங்கே பயணித்து அவர்களோடு பணி செய்ய முயற்சி செய்திருக்கிறார். இந்த சமயத்தில் அங்கே ஒரு குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது, பல் விழுந்து கொண்டே இருக்கிறது, ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கிறது. மருத்துவர்கள் வந்து இந்த குழந்தையை காப்பாற்றவே முடியாது என்ற சூழல் செய்யும்போது இரவு பகலாக அந்த குழந்தையை மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்று அவர்கள் உயிரை காப்பாற்றுகிறார். அதனால் அந்த மக்களின் நம்பிக்கையை பெறுகிறார். அங்கிருந்து துவங்கி அவருடைய பயணம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஆறு வருடம் ஆகிறது. பெரிய அளவில் மாற்றத்தை இன்னும் செய்யவில்லை என்று அவர்கள் நம்பினாலும் நிறைய குழந்தைகள் இன்று உடை அணிகிறார்கள். ஐம்பது குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். இவருடைய பெற்றோர்கள் யாருமே படிக்காதவர்கள், அனைவரும் முதல் தலைமுறை குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு டாக்டர் அல்லது ஒரு போலீஸ், ஒரு குறைந்தபட்சம் ஒரு நர்ஸையாவது அந்த சமூகத்திலிருந்து உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய லட்சியமாக இருக்கிறது. தான் செய்வது சரி என்று செய்து கொண்டிருக்கும் சரினா அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்தே இவருடைய பயணத்தை துவங்கிவிட்டார் சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புக்காக. ஸோ நண்பர்களுடன் இணைந்து அருளகம் என்ற அமைப்பை உருவாக்கி இவர் தொடங்கிய பயணம் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தாவரங்கள், பட்டாம்பூச்சிகள், போன்ற அனைத்து உயிரினங்களுக்காக இவர்கள் நூ நாற்றுப்பண்ணைகளை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவருடைய செயல்பாட்டின் முக்கியமான விஷயமாக பாறு கழுகுகள் அது இறந்து வருகிறது, அழிந்து வருகிறது. அதை பாதுகாக்கும் பணியில் மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் இவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிரிட்டிக்கல் ஈகோசிஸ்டம் பார்ட்னர்ஷிப் ஃபண்ட் அமெரிக்காவிலிருந்து இவர்களுக்கு ஒரு விருதை கௌரவமாக வழங்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர் திரு சு பாரதிதாசன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தமிழக அரசின் பாறுக்கழுகு பாதுகாப்பு குழுவில் உறுப்பினராக உள்ளார். வல்ச்சர் கன்சர்வேஷன் கமிட்டி அதிலும் உறுப்பினராக உள்ளார். தமிழ்நாடு வைல்ட் லைஃப் போர்டில் உறுப்பினராக உள்ளார். நிறைய புத்தகங்கள், பசுமை சிந்தனை, காட்டின் குரல், பாறு கழுகும் பழங்குடியும், பாறு கழுகை தேடி, இப்படி பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அடுத்த மனிதர் மிகவும் வித்தியாசமானவர். அவருடைய வித்தியாசமான சிந்தனையே சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு துபாயில் வேலைங்க, கை நிறைய சம்பளம், வேற என்ன வேணும்? ஆனால் அதில் அவர் திருப்தி அடையவில்லை. வேலை தேடி மதுரைக்கு திரும்புகிறாரு. ரேடியோ, பத்திரிகை, அசிஸ்டன்ட் டைரக்டர், இப்படி பல வேலையை முயற்சி பண்ணுறாரு. இதெல்லாம் பொருளாதார தேவைக்காக ஓடுறாரு. ஆனால் அதை தாண்டி சுயமாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாரு. இந்த சேனல் முழுக்க எளிய மனிதர்கள், அவர்களுடைய சின்ன சின்ன சாதனைகள், அவர்களுடைய கதைகள், வலிகள், இதையே வந்து பதிவாக செய்கிறார். குறிப்பாக அவர்களுடைய பதிவு என்பது எப்படிப்பட்ட மனிதர்கள், நாட்டுப்புற பாடகி, தியேட்டர் ஆப்ரேட்டர், பெட்ரோமேக்ஸ் லைட் கடை வைத்திருக்கும் நபர், தண்டோரா கலைஞர், பேனா மெக்கானிக்கு, ஐம்பது ஆண்டுகளாக பஞ்சர் ஒட்டும் பெண்மணி, நாய்களுக்கு நாய்களுக்கு சிலை வை எழுப்பிய நபர், இப்படி பல வகையில் மனிதர்களை வந்து பதிவு செய்து போடுறார். இவரோட வியூஸ் கம்மியாக இருந்தாலும் இந்த வீடியோ ஏற்படுத்தும் தாக்கம் மூலமாக பெரிய யூடியூப் சேனல்கள், பெரிய பெரிய சேனல்கள் அவர்களை வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காண்பித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேருகிறது. இப்படி தொடர்ச்சியாக எளிய மனிதர்களை தன் யூடியூப் சேனல் மூலம் பதிவு செய்து கொண்டிருக்கும் திரு புகாரி ஜங்ஷன் புகாரி ராஜா அவர்களை இங்கே கௌரவப்படுத்த மேடைக்கு அழைக்கிறோம். முகமது யூனுஸ் என்ற முனைவர் அவருடைய செயல்பாட்டால் ஈர்க்கப்பட்டு இன்று வரை அந்த துறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அதற்கு மைக்ரோ கிரெடிட் சிஸ்டம் என்று பெயர். அதை ஆரம்பித்து குறிப்பாக கிராமப்புற நகர்ப்புற ஏழை பெண்களின் மத்தியில் அவருடைய தேவைகளை உணர்ந்து செயல்பட்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்காக குழந்தைகளுக்கான கல்வி கடன் அதை உருவாக்கி நூற்றுக்கணக்கான பட்டதாரிகளை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அதில் பல மருத்துவர்கள், பொறியாளர்கள் இதில் அடங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் சுமார் ரூபாய் ஐம்பது கோடி சேமிக்கப்பட்டும் வங்கி கடனாக சுமார் ரூபாய் நூறு கோடிக்கு மேல் வழங்கப்பட்டும். இது வந்து கடன் பணம் என்பது வெறும் தாள் அல்ல, இது வந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு கருவி என்பதை வந்து தெளிவாக எளிய மக்களுக்கு புரிய வைத்து தொடர்ச்சியாக சுய உதவி குழுக்களை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் சுய உதவி குழுக்களின் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் திரு நாகராஜ் அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவிக்க நாங்கள் இங்கே மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் பணி செய்து கொண்டிருப்பவர். இவருடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க ஏழை எளிய குழந்தைகள், குறிப்பாக இருளர் பழங்குடி மக்களுக்காக இவர் தொடர்ச்சியாக பணி செய்து கொண்டிருக்கிறார். பழங்குடி இருளர் மக்களுக்கான வீடு மனை பட்டா, குடியிருப்பு, சாதி சான்று கிடைப்பதற்கு தொடர்ச்சியாக பணி செய்து கொண்டிருக்கிறார். மாணவர்களுக்கு கோடைக்கால பயிற்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் பதினைந்து நாட்கள் தங்கி பயிலும் வகையிலான கோடைக்கால பயிற்சிகள் நடத்துவது, பழங்குடி மாணவர்களுக்கான தங்கி பயிலும் கல்வி நிறுவனத்தையும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் சித்தலிங்கமிடத்தில் உள்ள நீதிபதி கே சந்துரு குடியிருப்பில் எண்பத்தைந்து வீடுகள், வீரணாமூர் கிராமத்தில் இருபத்தி ஆறு வீடுகள், தென்னேரி கிராமத்தில் முப்பத்தி ஒன்பது வீடுகள், இவை அனைத்தும் அரசு உதவி மட்டுமல்லாமல் தொண்டு நிறுவனங்களின் உதவியும் இணைத்து இவர்கள் வந்து மெத்தை வீடு, படிக்கட்டுகள் கட்டுவது என்று பல வகையில் மக்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறார். கொரோனா காலத்திலும் இவர் வந்து பல பணிகள் செய்தார். பழங்குடி மக்கள் கல்விக்காக செயல்பட்டு வரும் திரு ஆ ரஃபேல் ராஜ் அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவிக்கிறோம். பதினாலு வருஷமாக நர்ஸ் வேலைங்க. தஞ்சாவூர் பக்கம் புனல்வாசல் கிராமத்தில் பத்து வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் தனியார் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்பொழுது அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிகிச்சை அளிக்கப்படுகிறது, என்ன மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் வழங்கப்படுகிறது, இதை குறித்து கிராமப்புற மக்களிடம், கர்ப்பிணி பெண்களிடம் தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த உதவிகளை பெற்று தந்துள்ளார். அது மட்டுமின்றி இரவு நேரத்தில் பிரசவ நேரம், பிரசவ வலி என்றால் உடனடியாக அந்த மக்கள் அணுகுவது இவரைத்தான். இவர் வந்து தன்னுடைய அங்கே வண்டியை ஒருங்கிணைப்பது மட்டுமில்லாமல் நூற்றி எட்டை அழைத்து சென்று அவர்களுக்கு பிரசவத்துக்கான உதவிகள் செய்து மட்டுமில்லாமல் பத்து வருடங்களுக்கு மேலாக இங்கே பணியாற்றிய இவர் இப்பொழுது வேலை நிமித்தமாக இன்னொரு பகுதிக்கு மாற்றம் பெற்றாலும் இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். கிராமப்புற சுகாதார செயல்பாட்டாளர் டெய்சி ராணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறார். அவினாசி வேலாயுதம் பாலத்தை சேர்ந்தவர் இவருங்க. பதினஞ்சு வருஷமாக பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக இவர் செய்யும் பணி பாம்பை பிடித்து பாதுகாப்பாக அதை காட்டில் விடுறது. இதுவரை லட்சக்கணக்கான பாம்புகளை காப்பாற்றியுள்ளார். அதற்காக யாரிடமும் இவர் பணம் வாங்குவதில்லை. இலவசமாக இந்த சேவையை செய்து வருகிறார். நூற்றுக்கணக்கான பாம்பு பிடிக்கும் இளைஞர்களையும் இவர் வந்து உருவாக்கி இருக்கிறார் பயிற்சி கொடுத்து. இதோடு மட்டுமின்றி தெருவில் ஆதரவென்று தெரிவித்துக் கொண்டிருக்கும் நாய்க்குட்டிகளை, அடிப்பட்ட நாய்க்குட்டிகளை எல்லாம் பாதுகாத்து பராமரித்து வருகிறார். அதற்காக வாடகைக்கு ஒரு இடம் எடுத்து நூற்றி நாற்பத்தி நாலு நாய்களை பராமரித்து வருகிறார். அவருடைய அண்ணன் நினைவாக தினமும் முப்பது சாப்பாடு அவினாசியில் வழங்கி வருகிறார். இதுக்கான செலவை காலையில் மூணு மணிக்கு ஏஞ்சி இரவு பதினோரு மணி வரைக்கும் பல வேலைகள், கிடைக்கிற எல்லா வேலையும் மூட்டை தூக்குறதுலேருந்து பொருளுக்கு தண்ணி கேன் போடுறது, விற்கிறது, என்ன வேலையாக இருந்தாலும் செய்து இந்த சம்பாதித்த எல்லாமே இந்த நற்காரியத்துக்காக செய்கிறார். வீட்டுக்கு தன்னுடைய சம்பாத்தியம், மனைவியுடைய உழைப்பை வந்து வீட்டுக்கு அந்த சம்பாதியத்தை எடுத்துக்கிறாங்க. பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. வேற என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விலங்குகள் நலனுக்காக பணி செய்து கொண்டிருக்கும் விஜய் எனும் விஜயகாந்த் அவர்களை மேடைக்கு ஏற்றி கௌரவப்படுத்த நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீரபாண்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஆனைக்கட்டி மலை கிராமங்களில் குழந்தைகளுக்கு பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, மருத்துவம் என்று பல க தளங்களில் அவர் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்கு ஒரு கழிப்பிடம், கால்நடைகளுக்கு மருத்துவம் என்ன பல துறைகளில் வேலைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனைக்கட்டி மலை கிராமத்திலே தங்கி மலைவாழ் மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். குறிப்பாக கண்டவழி மலைவாழ் மக்களுக்காக அரசு கொடுத்த ஒன்று புள்ளி எண்பதாயிரம் மானியத்தொகை அவர் வந்து காந்திபுரம் இரண்டாவது வீதியில் தனது சொத்தை விற்று வந்த பணம் பதினெட்டு லட்சம் ரூபாயையும் செலவு செய்து இரண்டாயிரத்தி இருபதில் ஐந்து வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார். அதே பகுதியில் மேலும் ஏழு வீடுகள் கட்டி கொடுக்க அரசு மானியத் தொகையை பெறுவதற்கான ராக் அமைப்புடன் சேர்ந்து பல நிறுவனங்களுடன் சேர்ந்து இவர் இன்னும் தொடர்ச்சியாக முயற்சித்து கொண்டிருக்கிறார். இந்த களப்பணியை செய்து கொண்டிருப்பவர் பழங்குடி செயல்பாட்டாளர் திரு ஜோஷுவா அவர்கள். இன்று மேடைக்கு அவரால் வர இயலாத காரணம் உடல் நலக்குறைவாக சில சில நாட்களாக அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவர்களுக்காக உங்கள் கரகோஷத்தை நீங்கள் இங்கே பதிவு செய்து இந்த அவருடைய ஊக்கத்தொகை அவருடைய அமைப்புக்கு நாங்கள் இங்கிருந்து அனுப்பிவிடுவோம் என்பதை இங்கே பதிவு செய்கிறோம்.